கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் இந்த பூமியில சமாதானத்தோடு சுகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வசனம் இன்றைக்கு சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் சங்கீதம் பதினோராம் வசனத்தை பாருங்கள். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் நம்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளுவதற்கு இங்கே வேதம் ஒரு காரியத்தை காண்பிக்கிறது. நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம் தெரியுமா? பிரதர் பாவம் போராடிக்கிட்டே இருக்கு பிரதர், பிசாசு போராடிக்கிட்டே இருக்கான் பிரதர், மனுஷனும் போராடிக்கிட்டே இருக்கான். என் வாழ்க்கையில போராட்டங்களாகவே கழிந்து போகிறது. என்னால சமாதானமா இருக்க முடியலையே, சந்தோஷமா இருக்க முடியலையே, நிம்மதியா இருக்க முடியலையேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களா இருக்கிறோம். உண்மைதானே? உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிம்பாங்க. அதே போல மனிதர்களாகிய நமது வாழ்க்கையில போராட்டங்கள் எங்கிருந்து வருதுன்னு தெரியாது, யார் மூலமா வருதுன்னு தெரியாது, எப்பொழுது வருங்கிறது தெரியாது. நம்ம அந்த போராட்டத்தை பார்த்து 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 இருதயத்துல வேதனை விசனமும் அடைந்து சொல்றோம், எங்கப்பா நிம்மதியா இருக்க முடியுது, ஆண்டவரும் நம்மளை நினைச்சு பார்க்க மாட்டேங்கார, அப்படிதான் யோசிக்கிறோம். ஆனா இங்க சங்கீதக்காரன் சொல்றான் பாருங்க, என்கிட்ட மனுஷன் போராடுறது உண்மைதான், பிசாசு போராடுறது உண்மைதான், பாவம் போராடுறது உண்மைதான், எல்லாம் போராடிட்டு தான் ஏன் இருக்கு, ஒண்ணுமே என்ன ஜெயிக்கல. Praise the Lord. அவன் நல்லா கவனிச்சு பாருங்க, வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி ஆமா வெற்றி பெறுன்னு ஃபாதர் பாடுறார். அப்ப வாழ்க்கை போராட்டங்களுக்கு மத்தியில இருந்தாலும் இந்த போராட்டத்துல யார் ஜெயிக்கிறாங்கிறத வச்சுதான் நாம தீர்மானிக்கணும் தேவன் எந்த அளவுக்கு நம்மோடு இருக்கிறார். அப்ப கவனிங்க, இங்க சங்கீதக்காரன் சொல்றான், என் வாழ்க்கையில என்னாலும் சத்துரு போராடுறான், ஒரு நாளும் அவனால என்ன ஜெயிக்க முடியல. ஹல்லேலூயா. இதை வச்சு அவர் சொல்றாரு, கர்த்தர் என் மேல் பிரியமா இருக்கிறார், ஆகவே என்னாலும் சத்துரு என்கிட்ட போராடினாலும் அவனால என்ன ஜெயிக்க முடியல. இப்ப யோசித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில மனுஷன் போராடுறான், பிசாசு போராடுது, பாவம் போராடுது. ஆனா அந்த மூணு உங்களை ஜெயித்திருக்கா, ஜெயிக்க முடியாம இருக்கா? போராடிக்கிட்டு தான் இருக்கு, உங்களை ஜெயிக்க முடியலன்னா தேவன் உங்க பக்கம் தான் இருக்கார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கார். அதனாலதான் எத்தனை போராடினாலும் அதனால உங்களை அசைக்க முடியல. சோ நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார்.
பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில நீங்க தந்த வார்த்தைக்காய் சத்தியத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த கிருபையுள்ள வார்த்தையின் ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளும்படி மனதார நான் அவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, நன்மையானதை உமது பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஜெயபாண்டி, கர்த்தர் உனக்கு நன்மை செய்கிற காலம் வருகிறது. கர்த்தர் உன்னை விசாரிக்கிற காலம் வருகிறது. இதோ உன் பாதையில ஒரு பள்ளம் ஏற்பட்டு அது சகதி போல காணப்பட்டு ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று யோசிக்கிறாயே, இதோ கர்த்தர் சொல்லுகிறார், அதே பாலத்துல தேவன் உனக்கு அருமையான நீரூற்றை போல ஒரு நன்மையின் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன்னு சொல்லுகிறார். நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.